அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஜோதிட பதிவு என்ன அப்படின்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கான வார ராசி பலன்களை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது 26ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் 1ஆம் தேதி ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த 7 நாட்களுக்கு சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, மொத்தத்தில் இந்த வாரம் அவங்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறது, எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஒரு வாரம் அதாவது ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் 1ஆம் தேதி ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு வார காலகட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் 4வது வாரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவக்கிரகங்களினுடைய சஞ்சாரத்தை பார்க்கும் பொழுது சூரிய பகவான் சிம்ம ராசியில் இருக்கார். செவ்வாய் ரிஷப ராசியில் இருக்கார். 26ஆம் தேதி மிதுன ராசிக்கு செல்கிறார். புதன் பகவான் வக்ரகதி அடைந்து கடகத்தில் அமர்ந்திருக்கார். 28ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் சிம்ம வீட்டில் இருக்கிறாரு. கன்னிக்கு இடம்பெயர்கிறாரு. கும்பத்தில் சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்காரு. மீனத்தில் ராகுவும் கன்னி ராசியில் கேதுவும் அப்படின்னு கிரகங்கள் சஞ்சரிக்குது. இந்த வாரத்தில் மற்ற கிரகங்களில் எந்தவித மாற்றமும் கிடையாது. சந்திரன் இந்த வாரம் மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களின் சஞ்சாரம், கூட்டணி பார்வைகளால் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, என்ன மாதிரியான மோசமான விளைவுகள் ஏற்பட போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசரை போல கோலோச்சும் ஆற்றல் மிக்க சூரிய பகவான அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, இந்த வாரம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிநாதன் 1வது இடத்துல இருக்காரு. இதன் காரணமாக பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டு தடுமாற்றம் அடைவீங்க. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் ஒருவருக்கு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டியும் வரலாம். அதே மாதிரி சந்திர பகவானினுடைய சஞ்சாரங்கள் அப்படிங்கிறத தொழிலுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு ஏற்றமாக இருக்கலாம். வியாபாரமும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கப்பெறும். அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது தொழில் வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நிறைய நன்மைகளையும் அனுகூலங்களையும் தரக்கூடிய வகையில் அமைய பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் 10, 11 ஆகிய இடங்களில் இருக்கார். இதன் காரணமாக பார்க்கும் பொழுது நீங்கள் அனைத்து விஷயத்துலையும் அக்கறையோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் சில நேரத்தில் பார்க்கும் பொழுது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா தங்க நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. மனைவி மக்களால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மகிழ்ச்சி அடையவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி புதன் பகவான் 12 மற்றும் 1வது இடத்துல இருக்கார். புதன் பகவானின் இந்த சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களிடம் எதிர்ப்பை காட்டியவங்க உரிய நேரத்தில் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவி செய்வாங்க. உங்களுக்கு உதவி அப்படின்னு தேவைப்படக்கூடிய நேரங்களில் அவர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. இது நாள் வரைக்கும் எதிர்ப்பு, பல விதமான இடையூறுகள் இதெல்லாம் செய்து கொண்டிருந்தவர்கள் உங்களுக்கு நட்பாகவும் மாறவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் உங்களுக்கு கடன் தொல்லைகள் அப்படிங்கிறது சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகளும் இருக்குது. இந்த காலம் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கடன் விவகாரத்துலையும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். பண வரவு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. எந்த அளவுக்கு உங்களுக்கு பண தட்டுப்பாடு ஏற்படுகிறதோ அதற்கு நிகரான பண வரவும் உங்களுக்கு ஏற்படலாம். ஆனால் தேவைப்படுற நேரத்தில் உங்களுக்கு பண வரவு ஏற்படாது. தேவைகள் முடிந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பண வரவு ஏற்படும். இதன் காரணமாக சில திண்டாட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கவும் செய்யலாம். இருப்பினும் அதெல்லாம் கடந்து நீங்கள் அந்த பிரச்சனைகளை ஓரளவுக்கு சமாளிக்க முற்படுவீங்க அப்படின்னு நான் சொல்லணும்.
அதே சமயம் குரு பகவான் 10வது வீட்டில் இருக்கார். இதன் காரணமாக எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காதீங்க. கெடுதல் நினைக்கக்கூடிய பட்சத்தில் குரு பகவான் உங்களுக்கு நிறைய பணிப்பிடிகளை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிடும். அதனால் எந்த காரணத்தை கொண்டும் மற்றவர்களுக்கு கெடுதல் நினைப்பதை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்ட உபகரணங்களை கையாளும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். இரும்பு, தீ, ஆயுதம், கூர்மையான பொருட்கள் இதெல்லாம் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னாலும், இல்லை எந்திரங்களை இயக்கும் போதும் எந்திரங்களை பயன்படுத்தும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் சமையல் அறையில் கூர்மையான பொருட்களை எடுக்கும்போதும் கையாளும் போதும் கொஞ்சம் கவனமாக கையாள பாருங்கள். அப்படி இல்லைன்னா சிறிது இரத்த காயம் ஏற்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே சமயம் ஆரோக்கிய விஷயத்துலையும் பார்த்திங்க அப்படின்னா கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சனி பகவான் அப்படின்னு வரும் பொழுது சனி பகவான் பார்த்திங்க அப்படின்னா 7வது வீட்டில் இருக்கார். 7வது வீட்டில் இருக்கும்போது அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வந்து நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அது வந்து சிறப்பாக நடக்க உதவி செய்வார். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அமோகமாக நடக்கும். அதில் முன்னேற்றம் இருக்கும், வளர்ச்சி இருக்கும், பணம் வந்து ரெட்டிப்பாக கிடைக்கும், லாபம் அதிகரிக்கும், உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்குது ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் மட்டும். அதே மாதிரி நீங்கள் திருமணம் ஆகாதவர்கள் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த நேரத்தில் திருமணம் கைகூடி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா திருமண பேச்சுவார்த்தை நடைபெறலாம். ஏற்கனவே திருமண பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கு அப்படின்னா இந்த காலத்தில் அது ஒரு சுபமான முடிவாக அமைய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல வரன் அமைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல திருமணம் கைகூடி வருவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இந்த காலகட்டத்தில் இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி ராகு பகவான் பார்த்திங்க அப்படின்னா எட்டாவது வீட்டில் எட்டாவது இடத்துல அவர் இருக்கார். ராகு பகவான் எட்டாவது இடத்துல இருக்கிறதுனால வீண் அலைச்சலும் பண செலவும் உங்களுக்கு உண்டாக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பண செலவு செய்யும் பொழுது பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு பணத்தை வந்து செலவு செய்ய பாருங்கள். வீண் அலைச்சல், அதாவது உங்களுக்கு பயணங்கள் மூலம், இது குடும்பத்தின் மூலமாக பயணங்கள் ஏற்படலாம், தொழில் ரீதியாக பயணங்கள் ஏற்படலாம். இந்த மாதிரி பயணங்கள் ஏற்படும் போது அதில் உங்களுக்கு ஆதாயம் நன்மைகள் கிடைக்கிறதோ இல்லையோ அலைச்சல் கண்டிப்பாக இருக்கும். வீண் அலைச்சலை தவிர்க்கணும் அப்படின்னா திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்க, நன்மையாக இருக்கும். அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல பழி சொல்லுக்கு ஆளாகாமல் பார்த்து கொள்ளுங்க.
இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் உருவாகலாம். சுக்கிர பகவான் 1 2வது வீட்டில் இருக்கார். சுக்கிர பகவானின் இந்த சஞ்சாரம் அப்படிங்கிறது வெளியூரில் இருந்து நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உங்களுக்கு நல்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வியாபாரம் அப்படிங்கிறது எதிர்பாராத லாபத்தை ஒரு சிலருக்கு கொடுக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. கேது 2வது வீட்டில் இருக்கார். இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் பிடித்திருந்த நோய் தொந்தரவு அப்படிங்கிறது அகலும். நோயால் அவதிப்படுறீங்க அப்படின்னா அந்த தொந்தரவு விலக செய்யும். வரவுக்கு மேலே செலவுகள் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு அதிக அளவில் இருக்காது. அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சந்திராஷ்டமம் காலம் இருக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனமாகவும் இருக்க பாருங்கள். கவனமாக காரியத்தை செயல்படுத்த பாருங்கள்.